வணக்கம் அன்பு தமிழ் சொந்தங்களே. இந்த அஜித்குமார் கொலைக்கு காரணமாக இருந்த முதல் புள்ளி யாருன்னா நிகிதா. அந்த அம்மா தான் இன்னைக்கு சிக்கிட்டா. அந்த அம்மாவை பற்றி விசாரிக்க விசாரிக்க ஏகப்பட்ட அதிர்ச்சி தரும் தகவல்களாக வந்துட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை, பல தகவல்கள் பயங்கரமாக வருது. என்னன்னு பார்த்தா 2011 சுமார் ஒரு 14 வருஷத்துக்கு முன்னாடி அந்த அம்மா ஏகப்பட்ட பேர்கிட்ட அந்த வேலை வாங்கி தரேன், இந்த வேலை வாங்கி தரேன், எனக்கு அப்போ துணை முதல்வராக இருந்த ஐயா ஸ்டாலினோட உதவியாளருக்கு எனக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கு, உங்களுக்கு உடனே வேலை வாங்கி தரேன் அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட பேர் வகுத்தில் அடித்து பணத்தை கொள்ளையடிச்சிருக்கு. கொள்ளையடிச்ச பணத்தை இப்போ வரைக்கும் யாருக்கும் திருப்பி கொடுக்கல. நம்மளுக்கு தகவல் தெரிஞ்ச அளவுக்கு ஒரு 14 லட்சமோ 15 லட்சமோ வந்து தகவல் வந்திருக்கு. ஆனால் விசாரிக்க விசாரிக்க கோடிக்கணக்கில் போயிட்டு இருக்கு. அந்த வண்டவாளம் தான் இப்போ தண்டவாளம் ஏறிட்டு இருக்கு. அன்னைக்கு அந்த அம்மா மூஞ்சியை மறைச்சு பேட்டி கொடுக்குறப்பே தெரியும், ஒன்று பாலியல் தொல்லைக்கு ஆளானவங்க முகம் தெரிஞ்சா எதிர்காலத்தில் நம்மளுக்கு வாழ்க்கை கேள்விக்குறியா இருக்கும், இல்லை சிக்கலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மூஞ்சியை மறைச்சிட்டு பேசுவாங்க. இந்த அம்மா நகையை பறி கொடுத்துருக்குன்னு சொல்லி இருக்கிற அம்மா மூஞ்சியை மறைக்கிறதுக்கு என்ன காரணம்? ஏன்னா மூஞ்சி தெரிஞ்சா பழைய வழக்குகள் மறுபடியும் வரும், அதனால நம்ம மாட்டிக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில தான் அந்த அம்மா வந்து மூஞ்சியை மறைச்சிட்டு பேட்டி கொடுத்துருக்கு. ஆனால் என்னதான் மூஞ்சியை மறைச்சிட்டு பேட்டி கொடுத்தாலும் இந்த பூசணிக்காய் கூட்டா சோத்துக்குள்ள வச்சு மறைச்சிடலாம். முழு பூசணிக்காய் இல்லை, இந்த அம்மா முழு தோட்டத்தையே உள்ள வச்சு மறைச்சிடலாம் அப்படிங்கிற திட்டத்துல தான் தான் மூஞ்சியை மறைச்சிருக்குது. தன் சொந்தக்காரங்க, தன்னை சுத்தி இருக்கிறவங்க, தான் படித்த ஒரு ஆசிரியர், இவங்களுக்கெல்லாம் இந்த அம்மா பயங்கரமான விபூதி அடிச்சிருக்கு. அப்படி தான் சொந்தக்காரங்களுக்கு தான் படித்த ஆசிரியருக்கு விபூதி அடிச்ச அம்மா கொடுக்குற ஒரு புகார் எப்படி எந்த அளவுக்கு நியாயமா இருக்கும்? அதை நம்ம பொதுமக்களாக நம்ம தான் யோசிக்கணும். அதுக்கு துணை போறதுக்கு ஏகப்பட்ட ஆட்கள் இருக்கு. இந்த அம்மா மட்டும் சாதாரண ஆளா தெரியல. உலகத்திலேயே தன் குடிமக்கள்கிட்ட எந்த ஒரு முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டதில்லை. ஆனா இந்த தடவை ஐயா முதல்வர் ஸ்டாலின் மனம் திறந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஒரு தலைகுனிதான் அவருக்கு. ஆனா அந்த தலைகுனிக்கு காரணம் இந்த அம்மா தான். இந்த அம்மா ஆரம்பிச்சு வச்ச இந்த வேலை தான் முதல்வர் வரைக்கும் போய் முதல்வர் வந்து பொதுவெளியில அந்த அஜித்குமாரோட அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கிற சூழ்நிலையை உருவாக்குன சூத்திரதாரி இந்த அம்மா தான். இந்த அம்மா பல ஜெகஜால கில்லாடியா இருந்திருக்கு. தனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் குருவேவும் தெருவில் விட்டு வேடிக்கை பார்த்துருக்கு இந்த அம்மா. அப்படிங்கிறப்ப இந்த அம்மா எப்படி ஒரு நியாயவாதியா இருக்கும், நேர்மவாதியா இருக்கும்? அந்த அம்மா சொன்ன வாய்வழி வாக்குமூலத்தை எடுத்துக்கிட்டு அதை விசாரிக்கிறங்கிற பேர்ல அப்பாவி ஒரு உயிர் கொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த அம்மா வாய்மொழி வாக்கு மூலமா கொடுத்ததை இத்தனை விரைவில் விசாரிச்சு ஒரு உயிரை பறி கொடுக்குற நிலைமைக்கு ஆயிருக்கு. ஆனா 2011 கொடுத்த வழக்கு இந்த அம்மா நீதி மோசடி செஞ்சிருக்கு. ஏகப்பட்ட பேர்ட்டு பணம் வாங்கி தர்றேன், ஏகப்பட்ட பேர்கிட்ட வேலை வாங்கி தர அப்படின்னு போட்டு ஏகப்பட்ட பணம் கொள்ளையடிச்சிருக்கு. ஆனால் அந்த விசாரணை என்னன்னு கூட தெரியல. 2 நாள் உள்ளே போனாங்களாமா, 3வது நாள் வெளியே வந்துட்டாங்களாமா. அப்படிங்கிறப்ப அந்த அம்மாவுக்கு எவ்வளோ செல்வாக்கு இருந்திருந்தா 2 நாளில் வெளியே வர முடியும். இத்தனை பிரச்சனைக்கு காரணம் அந்த அம்மா தான். அந்த அப்பாவி இளைஞன் உயிர் போனதுக்கு காரணம் இந்த அம்மா தான். அது இல்லாமல் அந்த 6 பேர் காவலர்கள் இன்னைக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைச்சு அவங்க குடும்ப நிர்கதியா இருக்கிறதுக்கு காரணம் இந்த அம்மா தான். ஒரு மாநிலத்தோட முதல்வரை மன்னிப்பு கேட்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது இந்த அம்மா தான். அதனால இந்த அம்மாவை சும்மா விடக்கூடாது. இந்த அம்மாவை தான் இந்த வழக்குல முக்கிய குற்றவாளியா சேர்த்து அந்த அம்மாவோட செல்போனை வாங்கி யார் யார்கிட்ட அந்த சமயத்துல பேசினாங்க, என்னென்ன தகவல் பரிமாற்றமாயிருக்கு, அவங்களுக்கு உடந்தையா இருந்தது யாரு அப்படிங்கிறத விசாரிச்சா தான் இந்த வழக்கோட உண்மையான உண்மைகள் வெளிவரும். அப்படி இல்லாத பட்சத்துல நம்ம என்னதான் விசாரணை நினைச்சாலும் அப்புறம் யார் அந்த சாருங்கிற மாதிரி இங்கேயும் யார் அந்த சாருங்கிறதுக்கு விடை தெரியாமையே போயிடும். அதனால மேன்மை பொருந்திய ஐயா நீதியரசர் அவர்கள் இந்த அம்மாவை வழக்குல சேர்த்து இந்த அம்மாவை விசாரிச்சா இந்த குற்றத்துக்கான ஆணி வேரும் முடிவும் கண்டிப்பா தெரிஞ்சிடும். அதனால இந்த அம்மா நிச்சயமாக விசாரிக்கப்பட வேண்டியவங்க தான். ஆரம்பத்திலிருந்து இந்த விஷயத்த உன்னிப்பா கவனிச்சோம்னா இந்த அம்மா 40 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து அந்த கோயிலுக்கு வந்திருக்கு. அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறப்ப ஒன்று அந்த அம்மா அந்த வாகனத்தை ஓட்டிட்டு வந்திருக்கணும், இல்லை கூட யாராவது அந்த வாகனத்தை ஓட்டிட்டு வந்திருக்கணும். அப்படி அந்த அம்மாவே ஓட்டிட்டு வந்தால் அந்த அம்மாவுக்கு நிச்சயம் பார்க்கிங் செய்யறதுல எந்த பிரச்சனையும் இருந்திருக்காது. ஏன் தன்னோட வாகனத்தை பார்க்கிங் செய்ய அடுத்தவங்ககிட்ட கொடுக்கணும்? 40 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்த அந்த அம்மாவால் ஏன் ஒரு அரை கிலோமீட்டரோ இல்லை கால் கிலோமீட்டரோ இருக்கிற இடத்துல பார்க்கிங் செய்ய முடியாம போச்சு? அது நம்மளுக்கு ஒரு முக்கியமான கேள்வி. இல்லை அந்த 40 கிலோமீட்டர் அந்த அம்மா வண்டி ஓட்டிட்டு வரல, கூட ஒரு டிரைவரோ இல்லை யாராவது ஒரு துணைக்கு வந்திருந்தால் ஒருவேளை அவங்க அந்த நகையை எடுத்திருக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா? அந்த கோணத்திலையும் நம்ம விசாரிச்சாகணும், அந்த கோணத்திலையும் நம்ம பார்த்தாகணும். அதேமாதிரி அந்த அம்மா பதிவு பண்ற விஷயங்கள்ல ஸ்கேன் எடுக்க போனேன், அதுக்கப்புறம் கோயிலுக்கு வந்தேன், இல்லை கோயிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் போய் ஸ்கேன் எடுத்துக்கலாம் அப்படின்னு போட்டு மழுப்பலான ஒரு பதில் தான் அந்த அம்மாட்ட இருந்து வந்திருக்கு. எதுவுமே ஆணித்தரமான பதிலே இல்லை. இல்லை இது கற்பனையாக கூட இருக்கலாம். அந்த அம்மாட்ட அந்த சமயத்துல அந்த நகை இல்லாமல் இருந்திருக்கலாம். இல்லை அப்படி நகையே இருந்திருந்தாலும் தனக்கு தெரிந்த அந்த வாகன ஓட்டிக்கோ இல்லை யாருக்கோ ஒரு சம்மந்தப்பட்ட ஆளுக்கு அந்த அம்மா கொடுத்துருக்கலாம். அவங்க அம்மா விசாரிக்கிறப்ப இதை மறைக்கிறதுக்காக அப்பாவி இளைஞன் மேல திருட்டு பட்டம் கட்டியிருக்கலாம். ஒரு சாதாரண மக்கள் போய் ஒரு புகார் கொடுத்தாலோ எது கொடுத்தாலோ உடனே விசாரிக்க முடியறதில்ல காவல்துறைக்கு. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஏகப்பட்ட புகார்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்த புகார்களை விசாரிக்கணும், அதை பற்றி தொடர்ந்து நடவடிக்கைகள் இருக்கணும், புதுசாக வந்த புகார்களை பார்க்கணும், அது எந்த சமயத்தில் இருக்கும் ஏது சமயத்தில் இருக்கும் அப்படின்னு போட்டு புதுசாக ஒரு புகார் கொடுக்குறத வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நேரமாகும். ஆனால் இந்த அம்மா வாய்மொழி வாக்குமூலம் கொடுத்ததை வச்சு இவ்வளோ விரைவில் ஒரு அதிரடி படம் மாதிரி ஒரு படம் இறங்கி விசாரிச்சிருக்கேன்னா உண்மையிலே இந்த அம்மாவுக்கு தனி பவர் இருக்கும். அந்த தனிப்பவர் என்ன, அதுக்கு உடந்தையா இருந்தவங்க யாரு, இந்த அம்மாவுக்கு தலைமைச் செயலாளருக்கு அதிகாரம் இருந்திருக்குன்னு சொல்றாங்க, அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத எப்படி விசாரிக்கணும்னா அந்த அம்மா வச்சிருக்கிற கைபேசியில தான் எல்லா உண்மையும் அடங்கியிருக்கு. அந்த கைபேசியை கைப்பற்றி அதுல இருக்கிற உரையாடல்களையும் இந்த கால் ஹிஸ்டரி எடுத்து அந்த அம்மா அந்த நேரத்தில் யார் யாருக்கு ஃபோன் பண்ணாங்க, என்ன பேசினாங்க, யார் யார்கிட்ட தகவல் கொடுத்தாங்க, யார் யார்கிட்ட கூப்பிட்டு பேசினாங்க அப்படிங்கிற ஒரு விசாரணை நடத்தினா இந்த வழக்குக்கு முக்கியமான ஆவணங்கள் ஆதாரங்கள் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் 100% இருக்கு. ஆகவே மேன்மை பொருந்திய நீதியரசர் அவர்கள் இதை வழக்கின் குற்றவாளியாக இந்த அம்மாவை சேர்க்கணும். சேர்த்து இந்த அம்மாவை விசாரிச்சாதான் இந்த வழக்கின் ஆதமும் அந்தமும் தெளிவா தெரியும். அது வரைக்கும் இந்த வழக்கு இழுத்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த தமிழக அரசுக்கும் அவப்பெயர் வந்துக்கிட்டே இருக்கும். ஆகனால இதை கருத்தில் கொண்டு இந்த அம்மாவை இந்த வழக்கில் சேர்த்து விசாரிக்கணும். இதைத்தான் இந்த பொதுமக்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுவே ஆரம்பமும் முடிவா இருக்கணும். ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்க கிட்ட எங்களுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி பல பேர், இந்த அம்மா மட்டும் இல்லை, பல பேர் வந்து பாவப்பட்ட மக்களை ஏமாத்தி பணம் பறிக்கிறதவே ஒரு தொழிலா இருக்காங்க. பக்கத்து வீட்டில் எரியின்ற தீ நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? பக்கத்து வீடு பத்தி எரியுது, நமக்கு என்ன கவலைன்னு இருக்க வேண்டாம். இன்று அஜித்குமாருக்கு வந்தது நாளை நம்ம வீட்டுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த வழக்கை தீர விசாரித்து உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நல்லதை பகிர்வோம். நாளைய தலைமுறை வளம் பெறவே.